இது அங்கீகாரமா இதை ஒரு கட்சியா வளர்க்கறதுங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது ஆரம்பித்த எனக்கும் தெரியும். அப்போ அது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சா அங்கீகாரம் பெறுவதே கஷ்டங்க. இவெல்லாம் ஒரு ஆளாங்கிறது வந்து எத்தனை வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கோம் நாம. அது பதவி ஆசையில் வரும் கோபமே தவிர அதுக்கும் சாதிக்கும் கூட சம்மந்தம் கிடையாது. ஆனா ஒண்ணு என்ன கேட்டாங்க, அரசியல்னா ஒரு எதிரியை முடிவு பண்ணிக்கலைன்னா அது வந்து அவங்க சொல்றது தற்கால சம்பாத்திய அரசியல் பத்தி சொல்றாங்க. எனக்கு வந்து அரசியல் கடமை, என் தொழில் சினிமா, கோடி கோடியா சம்பாதிப்பேன், அப்புறம் இதெல்லாம் என்ன பண்ண போறேன்னு யோசிச்சா இவங்க சுவிட்சர் பேங்க்ல வச்சிருக்க சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்களே சுவிட்சர்லாந்துல, அந்த பணம்லாம் இவங்க வியாதியஸ்தர்களா படுத்து கிடக்கும்போது திரும்பி வந்துதான் பார்த்தா வரவே இல்லை. அது அவங்க நம்புற சொர்க்கம். இந்த சொர்க்கங்கிற மாயை வந்து நம்ம ஒரு ஒரு நாலு சதுர அடி நிலம் வாங்கணும்னா புரோக்கர்கிட்ட கேட்பேன், எங்கப்பா இருக்கு இது, இங்கே இருக்கு, ரூட் இருக்கா, ட்ரெயின் இருக்கா பக்கத்தில், சாக்கடை வழியா பக்கத்தில் போய் மிதிச்சு பார்ப்போம். யாருமே பார்க்கல. பார்த்துட்டு வந்து ஒரு புரோக்கர் கூட சொல்லலை நம்மகிட்ட. இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம். இதுக்கு இல்லை போடணும், இந்த சங்கிலி கொடுத்தாரே அதுதான் சொர்க்கத்துக்கான அட்வான்ஸ். என் படத்துல வரும் இந்த பாட்டெல்லாம் வரும். இதை உணர்ந்து தான் நான் வந்திருக்கேனே தவிர ஏதோ தப்பி தப்பி அரசியல்ல எங்க போகணும், தடுமாற்றமா இருக்க, பிடிக்க ஒரு தோள் வேணும். என் சாதியை சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க. அதனால என்ன கேட்டாங்க, முதல் எதிரி தேர்ந்தெடுத்துட்டீங்களான்னு. தேர்ந்தெடுத்துட்டேங்க, சாதிதான் என் முதல் எதிரி. இனி உக்காரணும் இல்லை நடக்கணும், முட்டிக்கு வேற வேலை கொடுக்க கூடாது, புரியுதுங்களா? அது தரையில படுறதுக்காக வச்ச இடம் இல்லை, இதுதான் உள்ளங்கால் தான் தரையில படுறதுக்காக வச்ச இடம். கட்டவிரல் ரொம்ப முக்கியங்க, அது கையில இருந்தாலும் கால்ல இருந்தாலும் முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த கோபம் என் நெடுநாளைய கோபம். பிறப்பினால் நான் எவருக்கும் தாழ்ந்தவன் அல்ல, என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனதில் பதிய வைப்பதுதான் இமாலய சாதனை. அதில் ஏறி நின்று கூவி விழிக்கும் டென்சிங். அங்க பறக்கட்டும் பாரத மாதாவின் கொடி.